சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். பெண்கள் பாலியல் பலாத்காரம் என்ற செய்திகள் தமிழ்நாட்டில் வழக்கமாகிவிட்டது. குற்றவாளியை கைதான பிறகு அவ்வளவுதான், நடவடிக்கை எடுத்துவிட்டோம் என மக்களை திமுக நம்ப வைத்து விடுகிறது. ஆனால் இந்த சம்பவம் நடைபெற்ற விதம் தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. தமிழ்நாட்டில் காவல்துறையின் பலத்த பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடம் சென்னை. அப்படிப்பட்ட சென்னையில் காவல்துறையின் தீவிர கண்காணிப்பில் இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசு கல்வி நிறுவனங்கள் உள்ள கிண்டியில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இது காவல்துறையின் கோட்டைக்குள் எவ்வளவு பெரிய ஓட்டை விழுந்துள்ளது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. இரண்டாவது விஷயம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள் எதுவும் இயங்கவில்லை என்பதுதான். பல்கலைக்கழகத்தில் உள்ள சிசிடிவிக்களை பராமரிக்காததுடன் வளாகத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளிலும் குறை உள்ளது இந்த பலாத்கார சம்பவத்தின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளி ஞானசேகரனின் புகைப்படங்கள் சிலவற்றை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் இந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் துணை முதலமைச்சரும் ஸ்டாலினின் மகனுமான உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களும் திமுக நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்வது போன்ற புகைப்படங்களும் வெளிவந்துள்ளன. இந்த படங்களை பகிர்ந்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஞானசேகரன் இது போன்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபடும் நபராக இருக்கிறார். அவர் மீது 15 வழக்குகள் உள்ளன. ஆனால் அவர் திமுகவில் இணைந்த பிறகு அவர் மீதான வழக்குகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. 15 வழக்குகள் உள்ள ஒருவரை இத்தனை நாட்களாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டு வைத்ததால் தான் இன்று ஒரு அப்பாவி மாணவிக்கு இந்த கொடூரம் நடைபெற்றிருக்கிறது என்று இதற்கு முழுக்க முழுக்க திமுகவே பொறுப்பு என்றும் சாடியிருக்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அண்மையில் சென்னை அயனாவரத்தில் இதே போன்ற மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவி ஒருவர் 10க்கும் மேற்பட்ட நபர்களால் வன்கொடுமை செய்யப்பட்டதாகவும், ஆனால் காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் எச்சரித்து அனுப்பியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதுபோன்ற விவகாரங்களில் காவல்துறை அப்போதே கடுமையான நடவடிக்கை எடுத்து பாலியல் குற்றவாளிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் ஞானசேகரனை போன்றவர்கள் அப்பாவி மாணவர்களை பலாத்காரம் செய்திருக்க மாட்டார்கள் என்கிற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறுவது போல் தமிழ்நாடு காவல்துறையை அரசியல் ஆட்டி படைக்கிறது என்றே பொதுமக்கள் கருதுகின்றனர். இந்த நிலையில் காவல்துறை சார்பிலும் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் கிண்டி பொறியியல் கல்லூரியை சார்ந்த மாணவி ஒருவர் தன்னுடைய ஆண் நண்பருடன் கல்லூரி வளாகத்தில் 23/12/2024 தேதி இரவு சுமார் 8 மணி அளவில் தனியாக ஒரு கட்டிடத்திற்கு பின்னால் பேசிக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அவர்களை அச்சுறுத்தியதாகவும் அதே நபர் தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாகவும் kotturpuram அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் kotturpuram அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது என்றும் காவல் அதிகாரிகள் பல்கலைக்கழக உள் புகார் குழுவின் ICC POSH ஒத்துழைப்புடன் விசாரணை செய்து வருகிறார்கள். இது தொடர்பாக குற்றவாளியை கைது செய்வதற்கு kotturpuram உதவி ஆணையர் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. புலன் விசாரணையின் போது அறிவியல் பூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் 37 வயதான கோட்டூர்புரத்தைச் சார்ந்த njanasekaran என்பவர் இந்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக குற்றவாளியும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இவர் நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் வேறு ஏதாவது குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கிறாரா என்ற கோணத்திலும் காவல்துறை விசாரித்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிற அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டு பாதுகாப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை காவல்துறை அதிகாரிகளும் பல்கலைக்கழக பாதுகாப்பு அதிகாரிகளும் சேர்ந்து ஆலோசனை செய்து மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் இதுகுறித்து பதிலளித்திருக்கிறார். அதில் பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட njanasekaran என்ற நபர் திமுக நிர்வாகி என்பது உண்மையல்ல. எது நடந்தாலும் திமுகவை குறை கூறுவது அண்ணாமலையின் இயல்பான குணம். அண்ணாமலை கூறுவதால் அது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளது என்று அர்த்தமல்ல, அது உண்மையும் அல்ல என்று பதிலளித்திருக்கிறார். எது எப்படியோ தமிழகம் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு முன் மாதிரியாக மகளிர் பாதுகாப்பில் இத்தனை ஆண்டு காலமாக இருந்து வருகிறது. ஆனால் சமீப மாதங்களாக தமிழகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இதுபோன்ற பாலியல் சம்பவங்கள் இதனை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.